வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி பழனிசாமி. தலைப்புச் செய்திகள். பாரிஸ் பாராலிம்பிக் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் அவனி லெகரா தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்தார். சென்னை நாகர்கோவில் மதுரை பெங்களூரு இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை காணொலி வாயிலாக தொடங்கி வைக்கிறார். பள்ளிக்கல்விக்கான ஒருங்கிணைந்த திட்டத்தின் கீழ் கடந்த நிதியாண்டில் தமிழகத்திற்கான தொகை முழுமையாக விடுவிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாநிலத்தில் கடந்த மூன்றாண்டுகளில் இரண்டாயிரம் தொன்மையான திருக்கோவில்களில் குடமுழுக்கு நடத்தப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் கட்சிப் பணிகளை மேற்கொள்வதற்காக திரு ஹெச் ராஜா தலைமையில் ஒருங்கிணைப்பு குழு ஒன்றை பிஜேபி அறிவித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இந்தியா இன்று ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. மகளிர் துப்பாக்கிச் சுடும் போட்டியின் பத்து மீட்டர் பிரிவில் அவனி லெகரா தங்கப்பதக்கத்தை வென்று வரலாற்று சாதனை படைத்தார்.
Well, ladies and gentlemen, the gold medal, the Paralympic champion, she's done it again. She has set another Paralympic record representing India. Let's hear it for Avani Lekhara.
Paralympic போட்டிகளில் தொடர்ந்து இரண்டு முறை தங்கப்பதக்கத்தை வெல்லும் முதலாவது இந்தியர் என்ற பெருமையையும் அவர் பெற்றுள்ளார். இப்பிரிவில் மோனா அகர்வால் வெண்கலப் பதக்கத்தை வென்றார். ஆடவர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் மனிஷ் நர்வால் வெள்ளிப்பதக்கம் வென்றார். மகளிர் நூறு மீட்டர் ஓட்டத்தில் பிரீத்தி பால் வெண்கலப் பதக்கம் வென்றார். பேட்மிண்டன் போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சுஹாஸ் யத்திராஜ் மற்றும் நிதிஷ்குமார் அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளனர். இப்போட்டியில் பதக்கம் வென்றவர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், பாராலிம்பிக் போட்டியில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதக்கங்களை வென்று அவனி லெகரா சாதனை படைத்திருப்பது வரலாற்று சிறப்புமிக்கது என கூறியுள்ளார். இதேபோல் மோனா அகர்வால் வெண்கலப் பதக்கம் வென்றிருப்பது அவரது அர்ப்பணிப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் என்று பிரதமர் கூறியுள்ளார். இவர்களின் சாதனைகளைக் கண்டு நாடு பெருமிதம் கொள்வதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். சென்னை நாகர்கோவில் இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக நாளை தொடங்கி வைக்கிறார். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் நடைபெறவுள்ள இது தொடர்பான விழாவில் மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி, தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். இந்த ரயில் சென்னை சென்ட்ரலிலிருந்து பிற்பகல் பனிரெண்டரை மணிக்கு புறப்பட்டு நாகர்கோவிலுக்கு இரவு ஒன்பது முப்பதுக்கு சென்றடையும். இதேபோல மதுரை பெங்களூரு இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையையும் பிரதமர் காணொலி வாயிலாக நாளை தொடங்கி வைக்கிறார். இந்த இரண்டு ரயில்களின் சேவை அடுத்த மாதம் இரண்டாம் தேதி முதல் தொடங்கும் என்றும் தெற்கு ரயில்வே கூறியுள்ளது. மதுரை பெங்களூரு இடையே வந்தே பாரத் ரயில் சேவை தொடங்கவிருப்பது மதுரை மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மதுரை வழியாக சென்னை நாகர்கோவில் மற்றும் மதுரை பெங்களூரு இடையே இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் நாளை முதல் இயக்கப்பட உள்ளது. ரயில் சேவைகளை நாளை பாரத பிரதமர் காணொலி காட்சி மூலம் துவக்கி வைக்கப்பட உள்ள நிலையில் மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் வழக்கமான சேவை வரும் இரண்டாம் தேதி முதல் துவங்கும் என்றும், மதுரையிலிருந்து செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற வார நாட்களில் அதிகாலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்பட்டு ஒரு மணிக்கு பெங்களூர் கண்டோன்மெண்ட் சேரும் என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மதுரைக்கும் பெங்களூருக்கும் இடையே வர்த்தகம் மற்றும் ஆன்மீக தொடர்பு அதிகம் உள்ள நிலையில் பெங்களூருவில் உள்ள ஐடி நிறுவனங்களில் மதுரை மற்றும் தென் மாவட்டத்திற்குட்பட்டோர் ஏராளமானோர் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த ரயில் சேவை மிகவும் அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் தூத்துக்குடி மைசூரு, நாகர்கோவில் பெங்களூரு என இரண்டு ரயில்களை மட்டுமே நம்பியிருந்த மதுரை பயணிகளுக்கு முதன் முதலாக மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் சேவை துவங்கப்பட உள்ளது பெரும் மகிழ்ச்சியையும் வரவேற்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
விரைவான பொருளாதார வளர்ச்சியை கண்டுவரும் நாடாக இந்தியா திகழ்கிறது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். இன்று திருவனந்தபுரத்தில் நாளிதழ் ஒன்று ஏற்பாடு செய்திருந்த மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் பேசினார். பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதியை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் ஐம்பதாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். கடந்த நிதியாண்டை பொறுத்தவரை இருபத்தோராயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டதாக அவர் கூறினார். சர்வதேச அரங்கில் இந்தியாவின் நன்மதிப்பு தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
பி எம் ஸ்ரீ திட்டத்திற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுமாறு மத்திய அரசு தமிழக அரசை கேட்டுக் கொண்டுள்ளது. இது தொடர்பாக கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுக்கு எழுதியிருக்கும் கடிதத்தில் ஏற்கனவே ஒப்புக் கொண்டுள்ளபடி இதில் கையெழுத்திடுமாறு வலியுறுத்தியுள்ளார். இத்திட்டத்தில் இணைய முப்பத்தி இரண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் கையெழுத்திட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பள்ளிக்கல்விக்கான ஒருங்கிணைந்த திட்டத்தின் கீழ் கடந்த நிதியாண்டில் தமிழகத்திற்கான தொகை முழுமையாக விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். நடப்பு நிதியாண்டில் நான்காயிரத்து முன்னூற்று ஐந்து கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் திரு தர்மேந்திர பிரதான் அந்த கடிதத்தில் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்கும் புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனை நடத்தப்பட உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சேலம் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். அனைத்து மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் புற்றுநோய் கண்டறிவதற்கான ஸ்கேன் கருவி நிறுவப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
தமிழகத்தில் திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் தொன்மையான திருக்கோவில்கள் புனரமைக்கப்பட்டு குடமுழுக்கு திருவிழாக்கள் நடத்தப்படுவதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு கூறியுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் பரசலூரில் உள்ள வீரட்டேஸ்வரர் கோவில் குடமுழுக்கு விழாவில் இன்று பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். கடந்த மூன்றாண்டுகளில் மட்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட கோவில்களில் குடமுழுக்கு நடைபெற்றதாக அவர் தெரிவித்தார். இந்த கோவிலில் இன்று நடைபெற்ற கும்பாபிஷேகம் இரண்டாயிரமாவது குடமுழுக்கு விழா என்பது சிறப்பம்சமாகும் என்றும் அமைச்சர் கூறினார். தமிழகத்தில் பிஜேபி கட்சிப் பணிகளை ஒருங்கிணைப்பதற்காக குழு ஒன்றை அக்கட்சி அறிவித்துள்ளது. இக்குழுவின் ஒருங்கிணைப்பாளராக திரு ஹெச் ராஜா செயல்படுவார் என்று பிஜேபியின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மாநில துணைத் தலைவர்கள் திரு சக்கரவர்த்தி, திரு கனக சபாபதி, மாநில பொதுச் செயலாளர்கள் திரு முருகானந்தம், திரு ராமசீனிவாசன் மற்றும் பொருளாளர் திரு சேகர் ஆகியோர் இக்குழுவில் இடம்பெற்றுள்ளனர். பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கல்வி ரீதியிலான பயிற்சிக்காக மூன்று மாதங்கள் இங்கிலாந்து சென்றிருப்பதை அடுத்து இந்த குழு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வுப் பகுதி தொடர்ந்து வலுவடைந்து வருவதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
மத்திய மற்றும் வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஒரிசா கடல் பகுதிகளை நோக்கி நகரக்கூடும்.
மாவட்டச் செய்திகள். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் பகுதியில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் காலை உணவுத் திட்டம் குறித்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி மாவட்டத்தில் தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் பெறப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்கள் குறித்து தகவல் ஆணையர் திரு செல்வராஜ் இன்று ஆய்வு மேற்கொண்டார். தருமபுரி மாவட்டத்தில் எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திருமதி சாந்தி தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் வேளாண் இயந்திரங்களின் செயல்பாடு மற்றும் பராமரிப்பு குறித்த முகாமினை ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் இன்று தொடங்கி வைத்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் கண்தான விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. திருவாரூரில் மழைநீர் சேகரிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. பாதுகாப்புப் படை ஓய்வூதியதாரர்களுக்கான குறைதீர் முகாம் இன்று நாகர்கோவிலில் நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். இந்தோனேஷியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் துருவ் கபிலா, தனிஷா கிராஸ்டோ இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் ஸ்பீட் செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் வைஷாலி காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். பெருவில் நடைபெற்று வரும் உலக இளையோர் தடகள சாம்பியன் போட்டியின் உயரம் தாண்டுதல் பிரிவில் இந்தியாவின் பூஜா சிங் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். புனேயில் நடைபெற்று வரும் சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பார்கவ் ராம், வெண்ணலா கலகோட்டா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் ஒற்றையர் பிரிவில் சூர்யா சரிஷ்மாவும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாரிஸ் பாராலிம்பிக் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் அவனி லேகரா தங்கப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்தார். சென்னை நாகர்கோவில் மதுரை பெங்களூரு இடையேயான வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை காணொலி வாயிலாக தொடங்கி வைக்கிறார். பள்ளிக்கல்விக்கான ஒருங்கிணைந்த திட்டத்தின் கீழ் கடந்த நிதியாண்டில் தமிழகத்திற்கான தொகை முழுமையாக விடுவிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாநிலத்தில் கடந்த மூன்றாண்டுகளில் இரண்டாயிரம் தொன்மையான திருக்கோவில்களில் குடமுழுக்கு நடத்தப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் கட்சிப் பணிகளை மேற்கொள்வதற்காக திரு ஹெச் ராஜா தலைமையில் ஒருங்கிணைப்பு குழு ஒன்றை பிஜேபி அறிவித்துள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.